வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அளவுக்கு அதிகமாக குடிக்கக்கூடியவங்களுக்கு என்ன பிரச்சனை, அதாவது அளவுக்கு அதிகமாக மது அருந்துறவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அளவுக்கு அதிகமாக மது அருந்துறவங்களை வந்து ஒரு குடிகாரன் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மை அதுதான். அளவுக்கு அதிகமாக இந்த குடிப்பழக்கம் வரும்பொழுது அவனை குடிகாரன் அப்படின்ற ஒரு முத்திரை குத்துற அளவுக்கு வந்துடுது. இப்போ வந்து நம்ம தமிழ்நாடு கலாச்சாரம், இந்திய பண்பாடு, இது எல்லாமே பார்த்திங்கன்னா மனித நேயம், இது எல்லாமே வந்து ஒரு பரந்த மனப்பான்மையோட இறக்க குணத்தோடு தான் இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா, ஒரு எய்ட்ஸ் நோயாளி இருக்கான். அந்த எய்ட்ஸ் நோயாளி எதனால் எய்ட்ஸ் நோயாளியாக உருவாகிறேன் அப்படின்றது உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அப்படியா கொண்ட ஒரு கீழ்த்தரமான ஒரு எய்ட்ஸ் நோயாளியை கூட இந்த சமுதாயம், தமிழ் கலாச்சாரம், நம்ம இந்திய பண்பாடு, இந்த பரந்த மனப்பான்மை என்ன சொல்லுது அப்படின்னா, அவங்கள ஒதுக்காதீங்க, அவர்களும் மனிதர்கள் தான், அவங்கள அரவணைச்சு போங்க அப்படின்னு இந்த உயிரினத்துக்கு, மனித உயிருக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து பேசுகிறாங்க, நடக்கிறாங்க. இதுதான் நம்ம பார்த்துருக்கோம் உண்மை சம்பவம். ஏன் இந்த ஒரு குடிகாரனை மட்டும் வெறுக்கிறாங்க? ஒரு எய்ட்ஸ் நோயாளிக்கு கூட வந்து இறக்க குணம் எல்லாமே பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையில் ஒரு குடிகாரனை ஏன் அவங்க குடும்பத்தார் வெறுக்கிறாங்க? ஏன் அவங்க சொந்த பந்தங்கள் வெறுக்குது? எதுக்காக வந்து சுற்று உள்ள நண்பர்கள் கூட வெறுக்கிறாங்க? எதுக்காக வந்து சமுதாய மக்கள் அவங்கள வெறுக்கிறாங்க, அருவருக்கத்தக்கன பார்க்குறாங்க? இதெல்லாம் ஏன் அப்படின்னா, அதாவது வந்து ஒரு குடிகாரன் வந்து இருக்கிறதுனால பல பேருக்கு பாதிப்பு. இப்போ ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த எய்ட்ஸ் நோயாளி கூட அவனுக்கு நோய்வாய்ப்பட்டு போனான், அவன் அதோடு அவனை தூக்கி லாக் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு ஸ்டேஜில் வந்து அந்த நோய் குணமாகலை அப்படின்னா இறந்துடுறான், அவனோட போயிடுது. அவங்களோட பிள்ளைகளோ, அவங்களோட மனைவியோ, அவங்க குடும்பத்தார், மற்ற அவங்க உறவினருக்கோ, அவங்க நண்பர்களுக்கோ, இந்த சமுதாய மக்களுக்கோ எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அதே ஒரு குடியாரன் வந்து ஒரு குடும்பத்தில் இருக்கேன் அப்படின்னா அதை ஒரு குடிகாரன்றதால குடி நோயாளின்னு கூட வச்சுக்கலாம். அந்த நோய், குடி நோய் அப்படின்றது வந்துருச்சு அப்படின்னா அதில் எத்தனை பேர் பாதிக்கப்படுறாங்க? அதாவது அவங்க மனைவி பல கனவுகளோட திருமணம் முடிச்சு வந்திருப்பாங்க. அவங்களுடைய எதிர்கால வாழ்க்கை அப்படியே இடிஞ்சு விழுந்த மாதிரி அவங்க ஃபீல் பண்ணி ஒரு வாழ்க்கையை வாழ்கிற சூழ்நிலை தான் வருது. இது எல்லா பெண்களுக்குமே தெரியும். இதுக்கு அடுத்து இந்த பிள்ளைகளோட எதிர்காலம், அவங்களுடைய படிப்பு, அதுக்கடுத்து அவங்களுடைய வேலைவாய்ப்பு, சமுதாயத்தில் ஒழுக்கமான அவங்கள வளர்க்கக்கூடிய வளர்ப்பு, இது எல்லாமே கெட்டு போய் அவங்களும் இதில் பாதிக்கப்படுறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் பாதிக்கப்படுறாங்க. சரி, இவரோட மனைவி இவரோட பிள்ளைங்க அப்படின்னு பார்த்தா, இதை தாண்டி அவங்க பொண்ணு கொடுத்தாங்க இல்லையா அவருக்கு, மாமனார் மாமியார், இவங்களும் பாதிக்கப்படுறாங்க. இது போக வந்து அந்த பொண்ணு கூட பிறந்த சகோதரன், ரெண்டு சகோதரனோ ரெண்டு சகோதரியோ யார் இருந்தாலும் இவங்களும் பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா ஒரு பிள்ளையை கட்டி கொடுத்துருக்காங்க, அவன் ஒரு குடியாரனாக இருக்கான், அவன் வீட்டில் தினந்தோறும் சண்டை, தகவல் போகுது, அவங்க மனசு எப்படி நிம்மதியாக இருக்கும்? ஐயோ என் பிள்ளையை கட்டி கொடுத்து சித்திரவதைப்படுதே அப்படின்னு அவங்க ஒரு வேலை வெட்டியை சரியாக பார்க்க முடியாமல் ஒரு மாதிரியாக டிஸ்டர்ப் ஆகி அவங்களும் ஒரு மன உளைச்சல்லே இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் வருது. கூட பிறந்த அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எப்படி இருக்கும்? அவங்களுக்கும் அதே பதபதப்பு ஒரு சூழல். ஸோ இந்த குடியாரனால் அந்த பொண்ணு கொடுத்த ஃபேமிலி, அம்மா அப்பா சகோதரன் சகோதரி, இவங்க எல்லாருக்குமே ஒரு பாதிப்பு உருவாகுது. சரி, இவங்களுக்கு மட்டும் பாதிப்பா? இந்த குடியாரோட தாய் தகப்பேன் அவங்களுக்கு என்ன மாதிரி பாதிப்புனா, இந்த ஆளை நம்பி பொண்ணை கொடுத்துட்டோம், இந்த ஆள் மகன் நல்லவன், இந்த ஆள் நல்ல மனுஷன், மகன் வந்து நல்லவனாக இருப்பான் அப்படின்னு நினச்சி தான் நம்ம பொண்ணை கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு ஏச்சு பேச்சு, இந்த தாய் தகப்பனுக்கு ஏச்சு பேச்சு, இவங்களை நம்பி நம்ம பொண்ணை கொடுத்து என் வாழ்க்கை, இந்த பிள்ளை வாழ்க்கை வந்து சீரழிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு ஏச்சு பேச்சு வருது. அதனால் இவங்க மன உளைச்சல் ஆகிறாங்க, இவங்களும் பாதிக்கப்படுறாங்க. இந்த குடியாரனோட கூட பிறந்த அண்ணன் தம்பி யாராச்சும் ஒரு அரசு பதவியிலேயோ இல்லை ஒரு வேலையிலையோ எதுலேயோ இருந்தாலும் அவங்களுக்கு போகிற இடம் பூரா ஒரு இன்சல் ஆகுது. என்ன ஆகுதுன்னா, என்னப்பா உன் தம்பி உன் அண்ணன் இந்த மாதிரி குடிச்சிட்டாங்க ரோட்டில் போட்டு நல்லா சண்டை போட்டுருக்கு, ஏதோ ஒரு வார்த்தைகளை சொல்லும் பொழுது அவங்க மனசு சங்கடப்படுறாங்க, அவங்களுக்கும் ஒரு பாதிப்பு உருவாகுது.
ஸோ இப்போ குடியாரனுடைய குடும்பத்தில் எல்லாருமே பாதிக்கப்படுறாங்க, மன உளைச்சல் ஆகிறாங்க. இவர் எங்கேயோ ரோட்டில் கடந்து சண்டை போடுவார், இல்லை ஏதாச்சும் ஒயின் ஷாப்புக்கிட்ட வம்பை எடுத்துக்கிட்டு ரோட்டில் படுத்து கிடப்பார், போதை ஓவராகி போய். அப்படின்னாலும் இன்னார் மகே இந்த பாரு எப்படி இருக்கான், பிள்ளையை பெற்று விட்டுருக்கேன் பாரு, சமுதாயத்து 4 பேருக்கு பாதிப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது வளர்ப்பு அப்படின்னு சொல்லும்பொழுது அவங்க மன உளைச்சல் ஆகிறாங்க. இப்போ அந்த குடியாருடைய ஃபேமிலி பாதிக்கப்படுது. ஸோ குடியாருடைய ஃபேமிலி பாதிக்கப்படுது அப்படின்னா அதோட முடியுதா? இல்லை. நண்பர்கள் வட்டாரம் அவங்ககிட்ட ஏதாவது கடனை வாங்குறாங்க, கைமாற்று வாங்குறாங்க, அதை வாங்க இதை வாங்குறாங்க, பணம் கொடுக்கலன்னா கோவப்படுறாங்க. அப்போ நண்பர்களுக்குள்ளே ஃப்ரெண்ட்ஷிப் கட் ஆகுது. நான் உனக்கு அன்னைக்கு செஞ்சேன், அதை செஞ்சேன், இதை செஞ்சேன், நீ எனக்கு பண்ண மாட்டேற அப்படின்னு அந்த குடி போதையில் அவங்கள்ட்ட வம்பு வழக்கு இது மாதிரி போகும்பொழுது அந்த நண்பர்கள் பாதிக்கப்படுறாங்க. இவன் வந்தாலே இடத்த விட்டு காலி பண்ணி போகிற மாதிரி ஆயிடுது ஃப்ரெண்ட்ஷிப்பெல்லாம். ஐயோ இவன் வந்துட்டான்டா நம்ம போவோம். அப்போ அவங்க ஒரு சந்தோஷமாக ஏதாவது ஒரு என்ஜாய் பண்ணணும், ஒரு நல்ல மனநிலையில் ஒரு சுற்றுலாவோ எங்கேயோ போகிறோம், ஒரு திருமண நிகழ்ச்சிக்கோ போகும்பொழுது அவங்களுக்கு அதில் காயப்படுறாங்க. இப்போ அந்த நண்பர்கள் வட்டாரம் காயப்படுது, பாதிக்கப்படுது. ஸோ அவங்க ஏதாவது ஒரு வேலை பார்க்குறாங்க, அந்த வேலைக்கு போகிற இடத்துல அந்த ஓனர் பாதிக்கப்படுறாரு. எப்படி பாதிக்கப்படுறாருன்னா, இவர் வேலையை ஒழுங்காக பார்க்குறதில்ல, ஒழுங்காக முடிக்கிறதில்ல. இவர் சதா 24 நேரம் தண்ணியை போடுற சிந்தனையில் இருக்கார். அப்படின்னும் போது இவர் அந்த வேலையை பார்க்க மாட்டார். வேலை ஏற்கனவே 2-3 பேர் பார்த்துட்டு இருக்காங்கன்னா அவங்களையும் சேர்ந்து லீவை போட விட்டு கெடுத்து அந்த வேலையவே குட்டீஸ்வரர் ஆக்கி விட்டுருவார். சரியாக பண்ண விடாமல் தடுத்துருவார். அப்போ இவனோட பெரிய அக்கப்போரா போச்சு, பெரிய மண்டவலியாக போச்சு, இவனுக்கு வேலை கொடுத்தது தப்பாக போச்சு, இருக்கிற 4 பேர் வேலையை கெடுத்துறேன் அப்படின்ற ஒரு ஏச்சு பேச்சு. இதில் வந்து அந்த ஓனர் மன உளைச்சலாகிறாரு, சக தொழிலாளர்கள் மன உளைச்சலாகிறாங்க, அவங்களும் இதில் பாதிக்கப்படுறாங்க. இப்படி பார்த்தீங்கன்னா இவரை சுற்றி யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே பாதிக்கப்படுறாங்க. இதனால தான் அந்த ஒரு எய்ட்ஸ் நோயாளிக்கு கொடுக்குற ஒரு ஈவிரக்கம் இது கூட இந்த குடியாரனுக்கு கொடுக்கறது இல்லை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 20 பேருக்கு மேலேயே பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லி ஆய்வு சொல்லுது. ஒரு குடிகாரனை சுற்றி 20 பேருக்கு மேலே வந்து பாதிக்கப்படுறாங்கன்னு அறிவியல் ரீதியாக வந்து சொல்கிறாங்க. ரொம்ப சிரமம். ஒரு நண்பர் இருக்கார், அவர் அப்படித்தான் மேரேஜ் பண்ணிவிட்டு இங்கே மனைவியோட சண்டை தகராறு, மாமனார் வீட்டில் பேச்சுவார்த்தை கிடையாது. மச்சினை வந்து துபாயில் வேலை ஆக்குறாரு. நான் சொல்கிற காலகட்டம் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இவர் குடி போதையில் மனைவியோட தகராறை பெருசாக்கணும்னு சொல்லி வீட்டில் போய் காசை வாங்கிட்டு வா, அதை வாங்கிட்டு வான்னு சொல்லி தகராறு பண்ணிவிட்டு மச்சினை எனக்கு ஃபோன் போடுறாரு. அவர் ஒரு வேலையில் இருக்கார்.
வேலையில் இருக்கார் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த டியூட்டி டயத்தில் வந்து ஃபோன் அலௌடு கிடையாது. அந்த ஆஃபீஸில் என்ட்ரன்ஸில் ரிசப்ஷனில் வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி இவர் நேரம் கொடுங்க, ஃபோனை கொடுங்க பேசணும். அவங்களும் சரி டியூட்டி முடிஞ்சோன்னு வந்ததை தர சொல்லிடுறேன். இல்லைங்க, அவங்க தங்கச்சி வந்து இந்த ஊரில் கட்டி கொடுத்துருக்காங்க, அவங்க சூசைட் அட்டன் பண்ணி இறந்துட்டாங்க, இந்த வார்த்தையை சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லி இவங்க இந்த குடியார் சொல்கிறாரு. உடனே அவங்க வந்து இம்மிடியட்டாக அவங்களுக்கு தகவல் கொடுத்துட்றாங்க. அப்போ அதிகமான இந்த ஃபோன் வசதி, செல்ஃபோன்லாம் அதிகமாக கிடையாது. அவர் வில்லேஜை சேர்ந்தவர். அதுக்கப்புறம் அவர் அந்த வில்லேஜ்லேயே ஒரே ஒரு இந்த டெலிஃபோன் இருக்கும், அந்த கிராம பஞ்சாயத்து ஆஃபீஸில் இருக்கும் போல. அதுக்கு ஃபோன் பண்ணி தகவல் கேட்டு தெரியலையப்பான்னு சொல்லி அவங்க அம்மா அப்பா சொல்லி, அவங்க அம்மா அப்பா வந்து இவங்க கட்டி கொடுத்த ஊரில் வந்து பார்த்து இந்த பிள்ளை நல்லா தான் இருக்குது அப்படின்ற உறுதி பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அங்கே சொல்கிறாங்க. அப்போ நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, கடல் கடந்து ஒரு மனிதன் போய் வெளிநாட்டில் ஒரு பொழப்புக்காக போய் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். இந்த குடியாரனுக்கு அவர் தங்கச்சியை கட்டி கொடுத்தனால இங்கேருந்து எங்கே பாதிப்புன்னு பாருங்க. வெளிநாட்டில் வேலை ஆக்குறவருக்கு பாதிப்பு ஏற்படுது, மன உளைச்சலை கொடுத்துட்ட ஒரு ஃபோன் காலில். இது யாருக்கு இந்த குணாதிசயம் இருக்கும்னா, இந்த முழு குடியாரனுக்கு தான் இந்த குணாதிசயம் இருக்கும். அப்போ இதை சுற்றி எவ்வளோ பேர் பாதிக்கப்படுறாங்க. இவ்வளோ பேர் பாதிக்கப்படுறனால தான் இந்த குடியாரனை பார்த்து எல்லாரும் வெறுக்கிறாங்க, எல்லாரும் அருவருக்கத்தக்கன பார்க்குறாங்க, இந்த சமுதாயமே ஒதுக்குது. இதில் பாருங்க, ஊருக்குள்ளே சண்டை போட்டுருவார், பிரச்சனை இழுத்து விட்டு போயிடுவார், இழுத்துருவார். அதில் காவல்துறை அவங்க எல்லாரும் வந்து 1008 வேலை இருக்குது உலகத்தில், அதை போட்டுட்டு இந்த குடியாரனுக்காக இந்த பிரச்சனையை சமாளித்து அவங்க வந்து வேலை வெட்டியெல்லாம் கெடுத்து வந்து இது பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. இவனை அடிக்கவும் கூடாது, அடித்தா செத்து போயிடுவானோன்னு ஒரு இது அச்சம், நேரம் போதையில் இருப்பான், ஒன்றுமே செய்ய முடியாது. எல்லாரும் பாதிக்கப்படுறாங்க. ஒரு டியூட்டி பார்க்குறோம், இவங்களால அவரும் மன உளைச்சல் டோட்டல். ஏதோ ஒரு ஆகிப்போச்சு, கீழே விழுந்துட்டா மயக்கப்பட்டு ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போனால் இன்ஜெக்ஷன் போட மாட்டாங்க, டாக்டர் போட மாட்டார். ஒரு போதையில் இருக்கார், தெளியட்டுன்பார். இவங்க போய் ஐயோ என்னாச்சு இதில் நீ ட்ரீட்மெண்ட் பாருப்பா அப்படின்னு டாக்டர் போய் போர்ஸ் பண்ணுவாங்க. ஐயா போதையில் இருக்கார் பண்ண அந்த இடத்துல அவர் டாக்டருக்கு மன உளைச்சல், நர்ஸுக்கு மன உளைச்சல், ஹாஸ்பிட்டலுக்கு மன உளைச்சல். ஸோ வந்து பாதிப்பை பாருங்கள், ஒரு குடியாரனால எவ்வளோ பாதிப்பு. இது மாதிரி அடுக்கடுக்காக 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 வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய விஷயம்ன்றனால ஒரு எய்ட்ஸ் நோயாளியை கூட ஆதரிக்கணும், அவங்கள அரவணைக்கணும், அதுவும் ஒரு உயிர் அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த சமுதாயமும் இந்த குடும்பமும் எல்லாருமே ஒரு குடியார செத்தா என்ன அப்படின்றாங்க.
மனைவி சொல்லுது, இவன் செத்துட்டானா நான் நிம்மதியாக இருப்பேன், தாலியை கழட்டி போட்டு என் பிள்ளைகளையாச்சும் நான் உழைச்சி காப்பாற்றுவேன். பெத்த தாய் சொல்கிறாங்க, இவன் செத்துட்டா எனக்கு நிம்மதி, தூக்கி போட்டு தலைமொழிட்டு போயிடலாம், தினந்தோறும் பிரச்சனை அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு தன்னை பெற்ற தாய், தன்னை கட்டி வந்த மனைவி, இவங்க எல்லாருமே ஒரு குடியார செத்தா கூட எனக்கு நல்லது, நிம்மதி அப்படின்ற அளவுக்கு இருக்குது அப்படின்னா, இந்த அளவுக்கு அதிகமாக மதுப்பழக்கம் நாளடைவில் இந்த ஸ்டேஜில் தான் கொண்டு போய் நிறுத்தும். பொருளாதார சீரழிவு, இப்படி எல்லா வகையிலையுமே வந்து பாதிக்கப்பட்டு ரொம்ப டேமேஜ், ஒரு பைத்தியக்கார குடும்பம் அப்படின்ற அளவுக்கு அவங்க குடும்பமே உருவாயிரும். இவர் மட்டும் கிடையாது, அவர் ஃபேமிலியே பைத்தியம் மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள். இப்போ இந்த குடிப்பழக்கம் அளவுக்கு அதிகமாக இருக்கிறவங்க, எனக்கு பிரச்சனை இதுதான், ஆனால் இதுலேருந்து வெளியே வரணும்னு நான் நினைக்கிறேன், என்னால் முடியலை, இதுக்கு அடிக்ட் ஆகிட்டேன் அப்படின்ற மாதிரி யோசனையும் மனநிலையும் அந்த விருப்பமும் இருந்தது அப்படின்னா, 10 பைசா செலவு இல்லாமல் நாங்கள் வந்து அவர் அந்த பழக்கத்துலேருந்து வெளியே கொண்டு வர்றதுக்கு உதவி செய்கிறதுக்கு தயாராக இருக்கோம். கீழே நம்பர் கொடுத்துருக்கேன், நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இது போக விருப்பமே இல்லைப்பா, அவன் நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லா கேட்டகரியில் இருக்கான், அவன் ஒரு குடியாரன் தான், ஸோ வந்து விருப்பமே இல்லை, அவனை எப்படி திருத்துறது, நாங்கள் எப்படியாவது திருத்தினோம்னா அவனை ஒரு மனுஷனாக்கி நாங்களும் வாழ்வோம்ல அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா, அப்படி விருப்பமில்லாத நபரை கூட நம்ம திருத்தலாம். அதுக்கு சில வழிமுறைகள் இருக்குது. ஃபோன் பண்ணி பேசுங்க, அதுக்கு சின்ன சின்ன செலவுகள் ஆகும், அதை நீங்கள் பண்ணி தான் ஆகணும். ஆனால் விருப்பம் இருக்கிறவங்களையும் சரி, விருப்பம் இல்லாத குடியாரனையும் சரி, இதை மாற்றி ஒரு நல்ல வாழ்க்கைக்கு கொண்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஃபாலோ பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து மற்றவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.